Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ கோலிவுட் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்திய சினிமாலே ஒரு ட்ரெண்ட் என்ன, இப்போ ரீசெண்டான ஒரு ட்ரெண்ட், ஒரு லாஸ்ட் ஒரு வருஷம் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தோடைய ஒரு பாடல், ஏதோ ஒரு பாடல், அந்த பாடல் வந்து இந்திய அளவில் இல்லை அந்த ரீஜனல் லெவலில் ஹிட் அடிக்க வச்சிடணும், ஒரு வைரல் டாக்காக அதை மாற்றிடணும். அப்படி பண்ணிட்டாலே அந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்ற அந்த ட்ரெண்டு தான் இப்போ லாஸ்ட் ஒரு 1 இயராக நம்ம இந்தியன் சினிமாலே அந்த கல்ச்சர் ஓடின்னு இருக்கு. அதுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட படங்கள் நீங்கள் சொல்லலாம். அதாவது சார் ஜெயிலரில் வந்து இருக்கக்கூடிய காவாலா சாங்ல ஆரம்பிச்சு லியோ படத்தோடைய சாங்ஸ்லேருந்து ஏகப்பட்ட தெலுங்கு மூவிஸ்லேருந்து வரக்கூடிய எல்லா பாடலும் நீங்கள் வந்து சொல்லலாம். நிறைய பாடல்கள் இருக்கு. ஹிந்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட படங்கள்லாம் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது குறிப்பாக இப்போ ஜெயிலர் படத்துல அந்த காவாலா சாங், அதுதான் நம்ம பேச போறோம். காவாலா சாங் வந்தோடனே அதோடைய எக்ஸ்பெக்டேஷன் வேற மாதிரி போயிடுச்சு. ரீச் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமா இருந்தது வேர்ல்டு வைடில். ஸோ ரீல்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பட்டைகள் இருந்தது. எல்லாருமே அந்த பாட்டை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஜெயிலர் படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் தாறுமாறா ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் ஹுக்கும் படம் வந்தோடனே அது வேற மாதிரி போயிடுச்சு, அது சம்பவம் பண்ணிடுச்சுன்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இப்ப வேட்டையன் படத்துல ஒரு பாடல், அந்த பாடலை வந்து ஒரு தாறுமாறான ஒரு ஹிட்டு கொடுக்கணும். எப்படி வந்து காவலா சாங் மாதிரி ஒரு ஹிட்டு கொடுத்தோமோ அந்த மாதிரி இதுலயும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை தூக்கிடணும் அப்படின்ற ஒரு முனைப்போட தான் இப்ப அனிருத் அவர்கள் அதுல வந்து வேலை செஞ்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா துஷாரா விஜயன் இந்த படத்துல வந்து கமிட் ஆயிருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க தான் இந்த பாடல்ல வந்து ஒரு டான்ஸ் நம்பர்ஸ் ஆட போறாங்க அந்த பாடலுக்காக அப்படின்றது தான் இப்ப லேட்டஸ்டான அப்டேட். ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது சமீபத்தில் அநீதின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. அதில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாராலையும் பாராட்டு பெற்றிருந்தாங்க. ஸோ அதே போல் சார்பட்டா பரம்பரை ஆர்யாவோட படத்துல அவங்க வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டியிருந்தாங்க. அவங்க தான் இந்த படத்தில் இப்போ கமிட்டாக இருக்காங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான ரோல் பண்ண போறாங்களா தாண்டி அவங்களுடைய இந்த ஒரு நம்பர்ஸ் அந்த பாடல் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை வச்சு தான் தட்டி தூக்க போறதுக்கு இப்போ ஸ்கெட்ச் போட்டுனுக்காராம் அனிருத் அவர்கள். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக? அநேகமாக எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோடைய ரிலீஸ் டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தோட சிங்கிள் ட்ராக்கை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுவே ஒரு கொள்ளற்படியாக தான் இருக்கு. நேற்று நம்ம ரெண்டு வீடியோ இதை பத்தி பேசியிருந்தோம், வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் ஏன் தள்ளி போகுதுன்றதை பத்தி. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கை ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்துனுக்காங்க கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.